உன்னத தேவன் உன்னை அழைக்கிறார், திருச்சபையே புறப்படு.
பொன்விழா ஆண்டை காணும் நமது இந்திய மிஷனரி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நமது தந்தை பேராயர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இதன் நோக்கம் சுவிசேஷம் அறிவிக்கப்படாத மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பது, அவர்கள் வாழ்வாதாரங்களை உயர்த்துவது, சமுதாயத்தில் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக அங்கீகரிக்கப்பட்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்த வழிவகுப்பது. தற்போது I M M ஊழியமானது நமது இந்திய தேசத்தில் ஏறக்குறைய இருபத்தி ஓரு மாநிலங்களில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யக்கூடிய மிஷனரிகள் அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக ஏறக்குறைய பத்தாயிரம் திருச்சபைகள் இந்திய தேசத்தில் ஸ்தாபிக்கப்பட்டு இருக்கிறது. இந்திய விசுவாசிகளால் இவ்வூழியம் தாங்கப்பட்டு மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் இந்த மக்களின் தேவைகளுக்காக ஜெபிக்கவும் கொடுக்கவும் செய்கிறார்கள். ஆலயம் இல்லாத இடங்களில் கடந்த பத்து ஆண்டுகளில் ஏறக்குறைய முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆலயத்தை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மட்டும் ஏறக்குறைய இருநூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஏழு பள்ளிகள், இரண்டாயிரத்துக்கும் அதிகமான பிள்ளைகள் கல்வி பயின்று கொண்டிருக்கிறார்கள். பள்ளிக்கூடங்களில் படித்து முடித்த பிள்ளைகள் கல்லூரி வரை படிக்க வைக்கப்படுகிறார்கள். மிஷனரி பிள்ளைகளும் கல்வி பயில உதவி செய்யப்பட்டு வருகிறது. ஏழை எளிய பெண் பிள்ளைகளுக்கு தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு இன்றைக்கு அவர்கள் அதன் மூலம் வருவாய் ஈட்ட வழிவகுக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் வசதி இல்லாத பள்ளிக்கூடங்களில் குடிநீர் வசதி செய்து தரப்பட்டுள்ளது. மூன்று வேளையும் இலவச உணவு வழங்கப்படுகிறது. இலவசமாக நமது விடுதிகளில் தங்க வைக்கப்படுகின்றனர். ஆவிக்குரிய நிலையில் நல்ல வளர்ச்சி காணப்படுகிறது. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மால்தோ சிறுவர்களுக்கு விடுமுறை வேதாகம பள்ளி மற்றும் சிறுவர் ஊழியத்தின் மூலமாக சிறப்பான இறைக்கல்வி அளிக்கப்படுகிறது. ஏறக்குறைய ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது மிஷனரிகள் இந்திய தேசமெங்கும் இருக்கிறார்கள். ஊழியத்தை உற்சாகமாக செய்ய அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. வேதாகம பள்ளிகள் மூலம் ஒரு வருட மற்றும் இரண்டு வருட பயிற்சிகள் அளித்து அவர்கள் போதகர்களாக, ஆண்டவருடைய அருட்பணி செய்கிறவர்களாக உருவாக்கப்படுகிறார்கள். பல இன பல மொழி பேசும் மக்கள் மத்தியில் நம் ஊழியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் சொந்த மொழியில் அவர்களுக்கு வேதாகமம் வழங்கப்படுகிறது. கடந்த ஓராண்டில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேதாகமங்கள் மால்தோ மொழியிலும் சந்தால் மொழியிலும் சோரா மொழியிலும் மற்றும் தெலுங்கு மொழியிலும் வழங்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்திய தேசத்தின் இமய முதல் குமரி வரை பரவியிருக்கும் இந்திய மிஷனரி இயக்கத்தின் ஊழியத்திற்காக ஜெபியுங்கள், கொடுங்கள். மிஷனரி தலைவர்கள் எழும்பி பிரகாசிக்க, எல்லா தடைகளும் உடைக்கப்பட, இந்திய தேசம் ஆண்டவருக்கு சொந்தமாய் மாறும்படி நாம் முழங்காலில் நிற்போம், தியாகத்தோடு தாங்குவோம், இறை ராஜ்யத்தை கட்டுவோம்.
சகல ஜாதி ஜனங்களே, சகல மொழி கோத்திரங்களே, எல்லா இன தேசத்தவரே, வல்லவர் நற்செய்தி கேளுங்கள், வல்லவர் நற்செய்தி கேளுங்கள். உன்னத தேவன் உன்னை அழைக்கிறார், திருச்சபையே புறப்படு.